1868ல அமெரிக்கால வந்து உள்நாட்டு போர் நடக்கும் போது இந்த கதை வந்து இது நடந்த உண்மை நிகழ்ச்சி. இது 1968ல நடந்தது. இது வந்து உண்மை நிகழ்ச்சி. இது வந்து அப்ப வந்து என்னன்னாக்கா அந்த போருக்காக அவங்க வந்து பாதிரியார், அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து லூயிஸோட ஹஸ்பண்ட் வந்து பாதிரியார். அவங்க என்ன பண்றாங்கனாக்கா அவங்க வந்து அவர் வந்து அந்த பாதிரியார் வந்து அங்க போருக்காக அவர் போயிடுறாரு. அங்க ஃபாதர் வேலை பார்க்கறதுக்காக அங்க போயிடுறாரு. அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, 4 பசங்களை விட்டுட்டு அவர் வந்து போறாரு. நீ இந்த பசங்களை நல்லபடியா பாத்துக்கோமா, நான் வந்து போருக்கு போறேன், போயிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் என்ன பண்றாரு, போயிடுறாரு. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து பசங்க அன்னைக்கு வந்து எல்லாரும் தூங்கு, அம்மாவுக்கு வந்து எதனா கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப நம்ம கிட்ட காசு இல்லையே, என்ன பண்றது அப்படின்ட்டு, நம்ம கிட்ட 10 ரூபா 15 ரூபாய் இருக்கும் இல்லையா, சேர்த்து வச்சுக்கோம் இல்லையா, அந்த காசுல வந்து நம்ம ஏதாவது வாங்கலாம். ஆனா எல்லாரும் நல்லா வசதியா இருக்கும், வசதியா வாங்குறாங்கப்பா, நான் ஏழைங்க ஒண்ணுமே இல்லாம இருக்கோம், நம்ம கிட்ட ஏதோ கொஞ்சம் காசு இருக்கு, அதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனா நம்மளுக்கு எல்லாம் எதுவும் வாங்கணும் வேணாம்ப்பா, அம்மாக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு. சரி, 4 பேர் என்ன பண்றாங்க, ஒருத்தர் தொப்பி வாங்குறாங்க, ஒருத்தர் சென்ட் வாங்குறாங்க, இன்னொருத்தர் கர்ச்சீஃப் வாங்குறாங்க, இன்னொருத்தர் வந்து கை உறை வாங்குறாங்க. வாங்கி என்ன பண்றாங்க, அம்மா கிட்ட சொல்லல, சொல்லி தெரியாம அப்படியே வச்சிருக்கிறாங்க. மறுநாள் கிறிஸ்துமஸ் வந்து அப்ப அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அவங்க எல்லா பசங்களும் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. வெளியில வந்து பார்த்தா அம்மா இல்ல. எங்கடா அம்மா காணாம போயிட்டாங்க, எங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும். ஒரு பொண்ணு சொல்லுது, அம்மா அந்த மாதிரி வெளியில போயிருக்காங்கப்பா, ஏழைகளை எல்லாம் பாக்குறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படியா, எதுக்குன்னு அவங்க கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்காக போயிருக்கிறாங்க அவங்க எல்லாம் பாக்குறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, போறாங்க. அப்ப அந்த பசங்க என்னப்பா, சரி அம்மா வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், சாப்பிடலாம் வேண்டாம், இருக்கட்டும், கேக் எல்லாமே இருக்கு, சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மா வராங்க. வந்ததும் அவங்க அப்பா கிட்ட லெட்டர் வேற வந்திருக்குது. அது அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அவங்க அம்மா எதுவும் சொல்லல, பேசாம இருக்காங்க. வந்தோடனே பசங்களும் அம்மா அம்மா சாப்பிடலாமா அப்படின்றாங்க. கிறிஸ்துமஸ் வாழ்த்துமான்னு சொல்லிட்டு சரி சாப்பிடலாம் அப்படின்றாங்க. எல்லாரும் வந்து உட்காரும் போது அவங்க அம்மா சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து பக்கத்து தெருவுல வந்து ஒரு 6 குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ்க்கு எதுவுமே இல்லை, கிஃப்ட் எதுவும் கிடைக்கல, சாப்பாடும் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்ககிட்ட இந்த சாப்பாடுலாம் நம்ம கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அந்த பசங்க சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருக்குதுங்க. அப்புறம் சொல்லுங்க, சரிம்மா போலாம், கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சரி சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அங்க போனாலும் ஒரு குட்டி குழந்தை ஒண்ணு இருக்கும். அது கூட ஓடி ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் ஒண்ணு போட்டு இருக்கும். ஓடி வந்து, ஏய் நம்ம வீட்டுக்கு அழகா தேவதைகள்லாம் வந்திருக்காங்கப்பா, 4 தேவதைகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஓ அப்படியா, அவங்க அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. பார்த்தோன்னா, அடடா நீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டாதான் உடனே அந்த பசங்க என்ன பண்றாங்க, அம்மா ரொம்ப பசியா இருந்தோம்ல, என்னத்துக்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா நிறைய கேக் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்கல்ல அப்படின்னு. அம்மா நீங்க ரொம்ப பசியா இருக்கீங்கல்ல, இதெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஐயோ அப்பா இந்த வாட்டி கிறிஸ்துமஸ் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு கிஃப்ட் கிடைச்சிருக்கு, எவ்வளவு கேக், ஐயோ ஐஸ்கிரீம், ஐயோ அந்த பலகாரம் இந்த பலகாரம் சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ஆசைப்படுதுங்க. ஆசைப்பட்டு நல்லா சாப்பிடுதுங்க. சாப்பிட்டீங்களாமா அப்படின்னு, ஆண்டி ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா திருப்தியா சாப்பிட்டோம். எந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் நாங்க வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுனதே இல்லைங்க, இந்த வருஷம் தான் அவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் அப்படி எல்லாமே எங்களுக்கு கிடைச்சது அப்படின்றாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மா நம்ம என்னமா சாப்பிடுறது அப்படின்னு, அதான் பிரெட்டும் பால் இருக்கலாமா அதை சாப்பிட்டுக்கலாமா அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பிரெட்டும் பாலும் சாப்பிடுறாங்க. இந்த விஷயம் என்னது, பக்கத்துல லாரன்ஸ் ஒரு தாத்தா இருக்காரு, அவருக்கு தெரியுது. அவரு என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்து நிறைய கேக் ஐஸ்கிரீம் அது இது பூ கொத்தி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே அவங்க அம்மா என்ன பண்ண வாங்கி வச்சிடுறாங்க. அப்புறம் நைட் ஆயிடுத்து. நைட் ஆனோட அவங்க அம்மா சாப்பிடுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து டேபிள் மேல வைக்கிறாங்க. அப்ப அந்த பசங்க கேக்குது, ஏமா எப்படிமா இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு. இல்லடி பக்கத்துல லாரன்ஸ் இருக்காருல அவரு தான் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஓ அப்படி அந்த லாரின்னு ஒரு பையன் இருக்கால அவனோட தாத்தாவா அப்படின்னு. ஆமா ஆமா அப்படின்னு. ஓ சரி சரிமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மளுக்கு கிறிஸ்துமஸ்க்கு பரவாயில்ல இந்த வாட்டி நம்மளுக்கு நல்லா கிடைச்சிருச்சுப்பா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில தான் பட்டி இருக்கு பிரெட்டும் பாலும் தானே குடிச்சுக்க, இப்ப நல்லா சாப்பிடுங்க அப்படின்றாங்க அவங்க அம்மா. சரி சொல்லி நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அப்படியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வெளியில போயிடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பாவோட லெட்டர் வந்திருக்கு இல்லையா, அவங்க அம்மா சொல்றாங்க, நான் லெட்டர் வந்திருக்கு அப்பா கிட்ட இருந்து. ஏ அப்படியா, எங்களை பத்தி எல்லாம் என்ன எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். இல்ல எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லியிருக்காருமா. ஆமா அப்பாவுக்கு நான் ஒரு லெட்டர் அனுப்புனல அது அப்பா கிடைச்சிச்சா சொல்லியிருக்காரு அம்மா அப்படின்னு. இல்ல இனிமேதானே போயிருக்கேன், இனிமேதான் பதில் வரும் அதுல இருந்து அப்படின்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அப்புறம் மறுநாள் நடந்து எல்லாம் வந்து ஒரு பக்கத்துல லாரி இருக்காருல, அவர் என்ன பண்ண அவங்கள பேரன் தாத்தாவோட பேரன் வரோம். வந்த உடனே ஏய் நாங்க இந்த மாதிரி நாடகம் பார்க்கறதுக்காக போறோம் வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம். உடனே அவங்க அம்மாட்ட கேட்பாங்க, சரி போங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரிய பசங்களை மட்டும் அனுப்புவாங்க. ஆனா ரெண்டு சின்ன பசங்க ஒண்ணு லாஸ்ட் என்ன சொல்லும், அம்மா நானும் போவேன் நானும் போகணும். இல்ல இல்ல நீ எல்லாம் போக வேண்டாம், அங்க அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் போகணும், எங்களுக்கு டிக்கெட் ரெண்டு தான் இருக்கு வேற சொல்றாங்க. இல்ல நீ சின்ன பொண்ணா இருக்கனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த ரெண்டு பையன்களும் அந்த பொண்ணுங்களை ரெண்டு பேரும் கூட்டிட்டு போய் நான் அப்பா சின்ன பொண்ணுக்கு ரொம்ப கோவம் லாஸ்ட் பொண்ணு, இரு இரு நீ வர்ற கூட பாரு, நீ மனசு வருத்தப்படுற மாதிரி ஒரு வேலையை நான் செஞ்சு வைக்கிறேன் பாரு அப்படின்னு. இதுக்கு என்ன ஆகும் அப்படின்னு இப்ப நானும் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு பெரிய பொண்ணுக்கு ஞாபகம் வரும், என்ன இவ ஏதோ வருத்தப்படுற மாதிரி ஒரு நான் இதை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு வச்சு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி அதை விட்டு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து 2 நாள் ஆன உடனே இந்த பொண்ணுக்கு தெரியுது. புக்கை எடுக்கிறாங்க, புக்கு காணோம். ஒரு புத்தகத்துல நிறைய கதைலாம் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த புத்தகத்தை காணவே காணோம். தேடுவாங்க தேடுவாங்க தேடுவாங்க, கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் அந்த லாஸ்ட் பொண்ணுகிட்ட சொல்றாங்க, நீ என்ன நீ அந்த புத்தகத்தை காண எங்க அனுப்பும், நாங்க நீ என்ன நாடகத்துக்கு கூப்பிட்டு போனல, அதான் நான் அதை கொளுத்தி விட்டுட்டேன்.
அடக்கடவுளே, நான் அவ்வளவு நாளா சேர்த்து வச்சு ஒரு கதை எழுதலாம்னு வச்சு கதை எழுதி வச்சிருக்கேன், அதுவே நீ கொளுத்திட்டியா, நான் புக்கு போடலான்னு இருந்தேனே அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கொளுத்தி விட்டுட்டேன், கோவத்துல நீ என்ன கூப்பிட்டு போறல, அதான் நான் சொல்லிதான் நான் அனுப்புறேன், மனசு வருத்தப்படுற மாதிரி நான் செய்வேன், அதை நான் செஞ்சுட்டு பத்தியா அப்படின்னு. உடனே அவங்க அம்மா கோவம், அவங்க அம்மா திட்டுறாங்க, என்ன இருந்தாலும் நீ இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதி வச்சிருக்கா புத்தகம் போடணும்னு, நீ அவளை போய் இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டுறாங்க. ஐயோ அப்பதான் ஐயோ சாரிக்கா, நான் தான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு. இல்ல இல்ல, நீ என்ன பெரிய விஷயம் வருத்தத்தை கொடுத்துட்ட, ஆனா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் எல்லாம் அந்த லாரி அந்த பையனோட பக்கத்து பையனோட சேர்ந்து எல்லாரும் பண்றேன், எல்லாம் இதுக்கு ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போனோம்னா என்ன ஆகுதுனாக்கா, வணிக காலத்துல நடக்காத நடக்காதன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் இந்த பொண்ணு லாஸ்ட் பொண்ணு நடக்கும், வேணுட்டே நடக்கும். உடனே அவங்க சொல்றாங்க, அப்படியே கபுக்குன்னு உள்ள போய் விழுந்துரும். ஐயோ எப்படி காப்பாத்துறது தெரியாது. சரி, அங்க இருக்கிற ஒரு மரத்தை அடிச்சு அந்த குச்சி குச்சி பிடி சொன்னோன்னா குச்சி பிடிச்சி இழுத்துட்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அப்படியே குளிர்ல நடுங்கிட்டு இருக்கும். அப்புறம் நெருப்பு போட்டு அதை வந்து இது பண்ணுவாங்க, அது நெருப்புல போய் உட்காரு அப்படின்னு சொல்லி ஆத்தி இது பண்ணி குணப்படுத்துற இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த குழந்தை என்ன பண்ணும், ஒரு வீட்டுக்கு அந்த ஏழை வீடு இருக்கு இல்லையா, அங்க போகும்போது அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்கும். அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுனாக்கா அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வருது. அப்ப லெட்டர் வந்தோம்னா அவங்க அப்பா என்ன சொல்றாரு, அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா கிட்ட லெட்டர் வந்திருக்குமா, யாரை நான் கூட்டிட்டு போறது அப்படின்னு, பக்கத்து வீட்டு பையன் இருக்கான்ல அவனை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ல ஒருத்தன் இருக்கான், அவரை வந்து கூட்டிட்டு அவங்க அம்மா போயிடுறாங்க. இங்க என்ன ஆகுதுனாக்கா இந்த பொண்ணு குழந்தைங்க என்ன பண்ணுது, பக்கத்து வீட்டுல வந்து அந்த ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய பாக்கிறதுக்காக போறாங்க. அங்க போகும்போது என்ன அந்த குழந்தைக்கு உடம்பு முடியல, ரொம்ப உடம்பு முடியாம இருக்குது. அப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணுது, பக்கத்து வீட்லயே பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிருக்காங்க. அதனால அங்க போய் அந்த குழந்தைங்க எல்லாம் பாத்துட்டுலாம் இருக்கும்போது அந்த நோய் வந்து என்ன இந்த பொண்ணுக்கும் அந்த குழந்தை அந்த நோய் ரொம்ப பாதிக்கப்பட்டு டாக்டர் எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. ஆனாலும் குணப்படுத்த முடியல. அந்த குழந்தை என்ன செத்து போயிடுது. உடனே இவன் என்ன பண்றான், அதெல்லாம் அந்த எம்மி லாஸ்ட் பொண்ணு ஐயோ எனக்கும் உடனே டாக்டர் சொன்னாரு, உனக்கும் ஒரு வேளை நோய் வந்துருக்குமா, அதனால நீ என்ன பண்ணு டாக்டர்கிட்ட போய் நீயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ என்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. உடனே சரி நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லி வீட்டுக்கு வந்துட்டு, வீட்டுக்கு வந்தோன்னா என்ன பண்ணுதுனாக்கா அது வந்து உட்காந்து ஐயோ அக்கா அக்கா என்ன எனக்கும் ஒரு நோய் வந்துருச்சுக்கா, நானும் செத்துருவாடா, அந்த குழந்தை செத்தமா நான் செத்துருவானா செத்துருவாடா, இல்ல இல்ல அதெல்லாம் சாக மாட்டேமா, நான் உங்களை காப்பாத்திடுறோம் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு 4 பேரும் ரொம்ப அன்பா பாத்துக்கிறாங்க. அந்த பொண்ணை ஒவ்வொரு ஒரு நிமிஷம் கூட அவளை விடவே இல்லை, அவ்வளவு அன்பா பாத்துக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா அவங்க அம்மாவுக்கு வந்து லெட்டர் தெரியப்படுத்தலாம், அம்மா உடம்பு சரியில்லை அங்க வர சொல்லலாம் அப்படின்னு. இல்ல இல்ல வேண்டாம், அப்பா அங்க கஷ்டத்துல தான் இன்னும் இருக்காரு, அப்பா ஒரு நாள் குணமாக்கணும், அப்ப போய் கூட்டிட்டு வரலாம், அப்ப வர சொல்லலாம் அப்படின்றாங்க. சரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அப்படி உட்கார்ந்துக்கும் போது அப்புறம் அவங்க அப்பா என்ன பண்றாரு, அவங்க அம்மாவுக்கு வந்து மறுபடியும் லெட்டர் எழுதிடுறாங்க, அம்மா உடம்பு சரியில்லை, அதனால நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க அம்மா வந்துடுறாங்க. வந்துட்டு உடனே இந்த பசங்களை எல்லாம் நல்லா பார்த்து இது ஆளுது நல்ல குணமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்ப வந்து ஜோ வந்து பெரிய எழுத்தாளர் ஆயிடுறான். அப்புறம் பெக் வந்து நல்ல இசை வாசிப்பா, நல்ல ஹார்மோனியம் நல்லா வாசிப்பா, பியானோ வாசிப்பா. அந்த இதுல நல்லா பெரிய ஆள் ஆயிடுறான். இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு துறையில போய் நல்ல பெரிய ஆள் ஆயிடுறாங்க. அதே மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கை என்னென்ன வாழ்க்கை ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றது அந்த கதை காட்டுது. அதுல இது வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னாக்கா, ஒரு குழந்தைங்க வந்து தன்னம்பிக்கையோட சந்தோஷமாகவும் அதே நேரத்துல எந்த முடிவு எடுத்தாலும் தானா முடிவெடுக்கணும், அடுத்தவங்களை கேட்டு கேட்டு செய்யக்கூடாது, நம்மளோட சுய முடிவோட நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை காட்டுது. நன்றி, வணக்கம்.